உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 2 பல் கடும் குணம் கொண்ட காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாது. அதிக பாய்ச்சலுங்க. நல்ல கடும் குணங்க. 2 பல்லுக்கே நல்ல உயரம், நல்ல நீளம் வந்திருக்கு. கொம்பு பார்த்திங்கன்னா விதி கொம்பாக உச்சி கொம்பாக வருங்க. காளையை பொறுத்த வரைக்கும் நல்ல தரங்க. காளையில் எந்த ஒரு கைப்புகள் கிடையாது. நல்ல ஒரு பாய்ச்சலில் உள்ள காளைங்க. நல்ல ஆளை எதிர்த்து பாயுதுங்க. ஆளை யார் எங்கேருனாலும் இப்படி மாறி மாறி பாயிறது. நல்ல ஒரு கண் விழிப்பான காளைங்க. ஒரே ஆளை பாயாமல் நாலு பக்கமும் பார்த்துக்குது, யார் யார் நிற்கிறாங்க, என்ன எப்படி என்னென்னு. அந்த தெளிவான காளைங்க. பாயிறதுங்கிறது வந்து தெளிவு வேணும் காளைக்கிட்ட. அது மாதிரி நல்லா ஒரு தெளிவான பாய்ச்சல் இருக்குங்க காளைக்கிட்ட. நல்லா காலால் அடிக்குதுங்க. நல்லா காலால் உதைக்கிறது எல்லாமே பண்ணுது. எந்த ஒரு தவறு எதுவும் கிடையாது. நல்ல தரமான வர்க்கத்தில் உள்ள காளைங்க. 2 பல்லுக்கு நல்ல பாய்ச்சல், நல்ல குணம்தான் சொல்லணும். நல்ல கடுமையான குணம்தான் சொல்லணும். காளையின் நிறம்னு சொல்லப்போனால் மயிலை நிறம்னு சொல்லணுங்க. 2 பல்லுக்கு நல்ல உயரம், நல்ல உடல் அமைப்பு. இன்னும் 4 பல் 6 பல்லுக்கெல்லாம் எப்படி வரும்னே சொல்ல முடியாது. நல்ல உயரம், நல்ல நீளத்துக்கு வரும். தரமான உடல் அமைப்போட கடப்பல்லுக்கெல்லாம் நல்ல உயரத்துக்கு வந்துடும். திமில்லாம் சாயிற திமில் அதெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு உச்சி திமிலாக நல்ல திமிலாக இருக்குது. இந்த அங்கிட்டு இங்கிட்டு சாயிறது எந்த ஒரு வேலையும் இருக்காது. கரெக்டாக இருக்கும். நெத்தி அமைப்பு, முக அமைப்பு நல்ல தெளிவான முக அமைப்பு. காளைக்கு வந்து முக அமைப்பு, திமில் அமைப்பு நல்ல தரமாக இருக்கணும். அப்போ தான் ஒரு காளை வந்து பார்க்க ஒரு எடுப்பாக நல்லா இருக்கும். அதுலெல்லாம் எந்த ஒரு இது கழிப்பும் எதுவும் கிடையாது. காளை வந்து வண்டியில் ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டியில் ஏற்றுச்சு. வண்டியிலே ஆளை யாரும் கிட்ட நெருங்கவே விடலை. வண்டியில் ஏற்றுறதுங்கிறத விட வண்டியில் ஏற்றுறதுக்கு வந்து கிட்ட நெருங்க விட்டால் தானே நம்ம வண்டியில் ஏற்றலாம். அது மாதிரி அந்த காளை வந்து கிட்ட நெருங்கவே விடலை ஆள்கிட்டேலாம். அதிக பாய்ச்சல் குணம் காளையில். இந்த காளை இருக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.